திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ ஸ்ரீ அயிலார் குழலி உடனுறை எட்டீஸ்வரர் திருக்கோவிலில் ராஜகோபுரம் பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. வெகு விரைவில் கும்பாபிஷேக விழா நடைபெற உள்ளதால் இவ்விழாவில் எல்லோரும் பங்கு பெற்று இறைவன் திருவருளை பெறுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். இன்றைய திருமுறை எட்டாம் திருமுறை. இரும்பு தரும் மனத்தோனை ஈர்த்து ஈர்த்து என்புருக்கி கரும்பு தரும் சுவை எனக்கே காட்டிய உன் இணை கயல்கள் ஒருங்குதிரை உளவு சடை உடையானே நரிகளெல்லாம் குதிரைகள் ஆக்கியது அன்றே உன் பேரருளே, அன்றே உன் பேரருளே. ஈசனே, இரும்பை விட கடினமானது என் மனது, அதை உருக்கி உன் திருவடியில் சேர்த்து கொண்டாய். ஈசனே, இனி என்னால் நடப்பது ஒன்றுமில்லை. இத்திருப்பணியும் சிவபூஜையும் நடப்பதெல்லாம் உன் ஆணைப்படியே. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.